வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி ஆறு, கொடுங்கோன்மை. அதாவது போன அதிகாரம் என்ன பார்த்தோம்னா செங்கோன்மைன்னு பார்த்தோம். எப்படி நல்லபடியாக ஆட்சி பண்ணணும் அரசன் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம். இந்த கொடுங்கோன்மை அதிகாரமானது அதற்கு வந்து நேர் எதிரான அதிகாரமாக விளங்குகிறது. இதில் இருக்கிற பத்து குறள்களில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா திருவள்ளுவர் அவங்க, ஒரு மன்னன் தவறாக ஆட்சி புரிவதனால என்னென்ன தப்புன்னு விளையும், சரிங்களா? அடுத்து வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த மக்கள் எப்படி வந்து வேதனைப்படுவார்கள், அந்த நாட்டில் எந்த மாதிரியான குற்றங்கள் விளையும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான செய்யக்கூடிய அந்த அரசன் என்ன மாதிரியான துன்பத்திற்கு ஆளாவான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை பத்து குறள்களில் இந்த அதிகாரம் முழுமையாக ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு குறளாக பார்க்கலாம். குறள் எண் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. கொலைமேற்கொண்டாரின் கொடிதே அலைமேற்கொண்டல்லவை செய்தொழுகும் வேந்து. இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். கொலை மேற்கொண்டார், அதாவது கொலை தொழிலை செய்வதை விட, கொலை மேற்கொண்டாரின் அதனை விட கொடிதே கொடியதே எது, அதை தான் அடுத்து சொல்கிறாங்க. அலைமேற்கொண்டல்லவை, அதாவது துன்புறுத்தி, மக்களை துன்புறுத்தி அல்லவை செய்து செய்தொழுகும் வேந்து, மக்களை துன்புறுத்தி அவர்களது பொருளின் மீது ஆசைப்பட்டு அதனை கவருவதற்காக அனைத்து வேலைகளையும் செய்யக்கூடிய செயல் செய்யும் அரசன் இருப்பவன் கொலை தொழிலை செய்பவனை விட ஒரு கொடியவனாக கருதப்படுவான்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன கிறிஸ்பா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து ஒரு கொலை தொழில் செய்வதை விட கொடியது எதுவெனில் அரசனானவன் மக்களின் பொருள்களின் மீது ஆசைப்பட்டு அந்த பொருளை கவருகின்ற வேலையை செய்வானாயின் அவன் கொலை தொழிலை செய்பவனை விட ஒரு கொடிய செயலை செய்கிறான் என அர்த்தம் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: குடிகளின் பொருள் மீது ஆசை கொண்டு அவர்களை வருத்தும் தொழிலை மேற்கொண்டு தவறாக நாட்டை ஆளும் அரசன் கொலை தொழில் செய்பவரை விட கொடியவனாவான். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.